ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. நாம் இன்னைக்கு இன்றைய பதிவில் ஒரு குட்டி வாராகி கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு மன்னன் ஒருவர் பௌர்ணமி பூஜை வழிபட்டதால் அவருக்கு கிடைத்த பெரிய ஒரு ந ஒரு அதிசயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு கதையில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நீண்ட காலமாக குழந்தை இல்லாத மன்னர் வீரபத்மனுக்கு வாராகியின் அருளால் ஒரு மகன் பிறந்தான். அந்த மகனுக்கு அவன் அம்பிகாபதி என்று பெயரளித்தான். அவன் ரொம்ப புத்திசாலியாகவும் கல்வி இசையில் ரொம்ப சிறந்தவனாகவும் இருந்தான். அவன் வளர வளர ரொம்ப அறிவாளியாக வந்துக்கிட்டே இருந்தான். இளைஞனாக வளர்ந்த மகனுக்கு சரி ம மகுடம் சூட்டிடலான்னு சொல்லிட்டு மன்னர் முடிவெடுத்தான். அதுக்காண்டி ஜோசியரை வர சொல்லியிருந்தார். மகனோட ராசியை பார்த்து அவர் மன்னராக இருக்கலாமா, நல்லா ஆட்சி செய்வானான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஜோசியக்காரரை வர வச்சாங்க. அந்த ஜோசியக்காரர் அந்த மகனோட ஜாதகத்தை பார்த்துட்டு இவருக்கு வந்து ஆயுள் ரொம்ப கம்மியாக இருக்குது, இவர் வந்து சீக்கிரமாகவே இறந்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னோன்னே மன்னருக்கு ரொம்ப கவலை. ஐயோ, ரொம்ப நம்ம வந்து வரமாக இருந்து வாராகிட்ட இருந்து வரம் பெற்று பெற்றெடுத்த மகனுக்கு இப்படி ஒரு தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அழுதார். தந்தை அழுகிறத பார்த்த மகன், எனக்காண்டி நீங்கள் அழுகாதீங்க, நான் இப்படி உங்கள் பக்கத்துலேயே இருந்தால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் நீங்கள் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க இருப்பீங்க, அதனால நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக தள்ளி போயிடுறேன். அங்கே போன இடத்துல நான் இறந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இருந்தாலும் சரி, எனக்காண்டி நீங்கள் எப்பயுமே இங்கே காத்துக்கிட்டே இருப்பேன் இருப்பீங்க, மகன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்புலேயே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க, நான் உங்ககிட்டேருந்து தள்ளி போயிடுறேன்னு சொல்லிட்டு அவன் வந்து கொஞ்சம் தூரம் ஒரு ரெண்டு மலை தாண்டி வேறு ஒரு இடத்துக்கு போயிட்டான். அந்த இடத்துல போய் அவனோட கல்வியையும் அவனோட இசையையும் அங்கே இருக்க நிறையா குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு வந்தான். அவனோட அறிவு திறனை அங்கே இருக்க நிறையா குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே வந்தான். இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் அந்த இளைஞனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. அவனுக்கே தெரியுது நம்மளுக்கு ஏதோ பண்ணுது, நம்ம உடம்புல ஏதோ பண்ணுது. அவனோட உடல்நிலையை அறிந்த அவன், சரி நம்ம பேசாமல் வாராகி கோயிலில் போய் நம்ம வந்து சாமிக்கிட்ட போய் உட்காந்து கொஞ்ச நேரம் அவனோட இசையில் ஒரு பாடல் பாடுவோம்னு சொல்லிட்டு, பௌர்ணமி அன்றைய நாள் வந்து பௌர்ணமி, சரின்னு சொல்லிட்டு அவனும் வாராகி சன்னதிக்கு போகிற போயிடுறாங்க. போய் விடாமல் வாராகி பாடலை மந்திரத்தையும் அவர் வந்து விடாமல் பாடிக்கிட்டே இருக்கார். அந்த நேரத்தில் யமதர்மராஜரும் வரார். இந்த இளைஞனின் உயிரை பதி பறிப்பதற்காக யமதர்மராஜரும் வந்து விட்டார். ஆனால் இங்கே அந்த இளைஞன் வாராகியின் பாடலை ரொம்ப அருமையாக ரொம்ப அழகாக இனிய குரலில் பாடிக்கொண்டிருக்கிறார். அந்த இனிய குரலில் கேட்ட அவர்கள், அதாவது யமதர்மராஜர், மெய்மறந்து விட்டார். நேரமும் கடந்து விட்டது. கடமையை தவறி அவர்களால் உயிரை பறிக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அங்கு காட்சியளித்த வாராகி அம்மன், நீ செய்த பௌர்ணமி பரிகாரத்தினாலும் செய்த சேவையாலும் உன் ஜாதகத்தில் உள்ள ஆயுள் தோஷம் நீங்கியது. நீண்ட காலம் மண்ணில் வாழும் பெரும் பெருவாய் என பெருவாய் பெற்றாய் என வாராகி அம்மனின் அருளை பரிபூர்ணமாக அந்த இளைஞன் பெற்றான். அந்த இளைஞன் வெற்றி களிப்புடன் நாடு திரும்பினார். தனது அப்பாவை பார்ப்பதற்காக அவனும் ஊருக்கு வரார். மகனை கண்ட அந்த மன்னர் வீரபத்மன் மகிழ்ச்சியில் திளைத்தார். அன் பௌர்ணமி அன்று வாராகியை நினைத்து வல் பூஜை செய்தால் வழிபட்டால் ஆயுள் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். மற்றொரு பதிவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களின் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.